அனல் காற்றில் பொதுமக்களை குளிர்வித்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தர்பூசணி, மோர், வெள்ளரிக்காய் வழங்கினர். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் ஆலோசனையின் அடிப்படையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின் பேரில் திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு மாவட்டம் ஈக்காடு ஊராட்சி ஒன்றியம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சாம் மற்றும் தனலட்சுமி ஏற்பாட்டில் ஈக்காடு வட்டார வளர்ச்சி அலுவலகம் அருகில் மேட்டு தெரு மதனராஜ், ஈக்காடு ஆட்டோ ஸ்டாண்ட் பகுதியில் நெப்போலியன் மற்றும் ஈக்காடு பெத்தேல்புரம் பகுதியில் சகரியா அவர்களின் ஏற்பாட்டில் மூன்று இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து கடுமையான வெயிலில் மக்களை சமாளிக்கும் வகையிலான வெள்ளரிக்காய், தர்பூசணி, பழம், குளிர்பானங்கள், மோர் வழங்கினர். மேலும் திருவள்ளூர் செங்குன்றம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற பேருந்து பயணிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள், நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு ஈக்காடு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் குளிர்பானங்கள், தர்பூசணி, நீர்மோர் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் தமிழக வெற்றி கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த பூந்தமல்லி தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் குட்டி அண்ணன் அவர்களையும் மற்றும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தின் ஒன்றியங்களில் அமைந்த நிர்வாகிகள் அனைவரையும் மற்றும் பொதுமக்களாகிய உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். திருவள்ளூர் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஈக்காடு கிராமத்தின் பனிரெண்டாவது கிளை வார்டு உறுப்பினர் மதன் அவர்கள் மரியாதை செலுத்துவார். அட்வொகேட் ராஜா அவர்கள், ஜெகதீசன், வருண், திருவள்ளூர் ஒன்றிய இளைஞர் அணி நவீன், திருவள்ளூர் ஒன்றியத்தை சேர்ந்த தம்பி அசார்.
ஐந்தாவது வார்டு உறுப்பினர் ராஜா வந்துட்டாரா?
நீங்க தான் லேட்டா வந்தீங்க, எப்பவுமே நீங்க தான் லேட்டா வரீங்க.
வருண் ஸ்ரீதர்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி ஐந்தாவது வார்டு திரு மதன் அவர்கள் ஏற்பாட்டில், பன்னெண்டாவது வார்டு மதன் அவர்கள் ஏற்பாட்டில் பன்னெண்டாவது வார்டு திரு மதன் அவர்கள் ஏற்பாட்டில் மோகன், செல்வம் மற்றும் ஜோசுவா அவர்கள் ஏற்பாட்டில் இந்த தளபதியின் ஆணைப்படி மகாராஜா அவர்களின் ஏற்பாட்டில் தளபதி ஆணைப்படி மற்றும் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த நீர்மோர் தண்ணீர் பந்தல் தமிழ்நாடு முழுவதும், இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கட்சி சார்பாக எல்லாருமே பண்ணிருக்கிறோம். இந்த பகுதியில் திருவள்ளூர் ஒன்றியத்தில் போன வாரம் இங்கே பண்ணோம் திரு ஆசார் ஏற்பாட்டில் மற்றும் இப்போ இங்க மதன் ராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் மற்றும் இன்னும் ரெண்டு கிளை சார்பாக பண்றோம்.
டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வா, அந்த ஊராக
இது இது வராரு விடுங்க. இல்ல, அவர் ஏத்திக்க ஏத்திக்க அவர் ஏத்திக்க. உள்ள வா, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு. அடே அடே, கீழே போ. கொஞ்சம் தள்ளி வா. மாவட்டம் வாங்கிக்க வாங்கிக்க டிரைவர். கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணு.
வாங்கிக்குமா, ஜூஸ் வாங்கிட்டு வா.
கொஞ்சம் தள்ளி.
பகுதி பெத்தாரபுரம் ப- பகுதி நண்பர்கள் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று பொதுமக்களுக்கு நீர்மோர் தண்ணீர் பந்தல் வழங்கப்பட்டு சீருடன் சிறப்புடன் நடத்தப்பட்டது. வருகை தந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டம், திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி, நகரம் ஒன்றியம் ஏற்பாடு செய்த பெத்தாரபுரம் கிளை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
குழந்தைங்க வாங்கிக்கோங்க, சின்ன குழந்தைங்களா வாங்கிக்கோங்க, பெரிய குழந்தைங்க வாங்கக்கூடாது, சின்ன குழந்தைங்க தான்.
இல்லப்பா, அங்கே சுத்தலாம்.
விஜய் விஜய்.